ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், ஒரு டிப் கொடுக்கலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த செடி வந்து சில பேர் வீட்டில் வச்சுருந்துருப்பீங்க. டிராக்னோ ரிஃப்ளெக்ஸா அப்படின்ற சயின்டிஃபிக் நேம் கொண்ட இந்த செடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேரிகேட்டட் பிளான்ட் தான் இது. லீஃப் வந்து பார்த்திங்கனாவே தெரிஞ்சிருக்கும். இந்த அம்மா வீட்டுக்கு போயிருந்தபோது எனக்கு சின்ன கட்டிங்ஸ் கிடச்சிது, பக்கத்து வீட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்கள் இருக்கும். நல்லாவே பாருங்கள், வேர் பிடிமானம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் மான்ஸ்ட்ரா ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? இது வந்துட்டு இன்னொரு செடி நான் கொண்டுட்டு வரணும் அப்படின்றதுக்காக என்னோடய வீட்டில் வச்சுருந்த அந்த கட்டிங்ஸே எடுத்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து வேர் பிடிமானம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு, நல்லாவே வேர் பிடிச்சி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு கட்டிங்ஸ் கிடைச்சாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அழகாக பிளான்ட் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம எல்லா செடிகளுமே நர்சரியில் போயிட்டு அதிகமாக காசு செலவு பண்ணி தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அந்த மாதிரி யாராவது வீட்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னா சின்ன கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து நீங்களாவே தண்ணியில் வந்து வச்சு வேர் பிடிக்க வச்சு நம்ம அழகாக க்ரோ பண்ணி கொண்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா குட்டி லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு தகவலில் சந்திக்கலாம். Thank you.